வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த வெட்டி வேர் செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் இது வந்துட்டு அதிகமாக இதை பயன்படுத்துறதில்ல. ஸோ இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து தெரியறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஏரி ஓரங்களில் அதிகமாக கிடக்குது. இதில் என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் அதிகம். இந்த வேரை வந்துட்டு நம்ம பயன்படுத்தி குளிக்கிறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதேமாரி எண்ணெயை வந்துட்டு அதில் ஊற வச்சு அதை தலைக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இந்தமாரி நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விவசாயத்துக்கு இதை வச்சு என்ன பயன்படுத்தலாம், இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டி வேர் செடியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய வயலில் வரிசையாக நட்டு வச்சிங்கன்னா மண் அரிப்பு ஆகிற இடத்துல இதை நட்டிங்கன்னா மண் அரிப்பு இருக்கு குறைஞ்சிரும். பொதுவாக இதனுடைய வேர் அதிகப்படியாக படுறதுனால மண் அரிப்பை தடுத்து நிறுத்தும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தன்மை இன்னொன்று என்னன்னாக்கா, ஒரு உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றி கொடுக்கும். நம்மளுடைய போர் இல்லை கிணறு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உப்பு கரிக்குது, இதுலேருந்து நம்ம பயிருக்கு பயன்படுத்தினா அது வந்துட்டு அதிகப்படியாக பயிர் வந்துட்டு விளைச்சல் தர்றதில்ல, இல்லை பயிர் நல்லா வளர மாட்டேங்குது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கண்ணாத்து ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் கண்ணாறுன்னு சொல்லுவாங்க. அது ஓரமாக வரிசையாக ரெண்டு பக்கமாக நீங்கள் நட்டு வச்சு நடு மையத்தில் இது தண்ணி போயிட்டே இருந்ததுன்னா இந்த தண்ணி ஃபில்டர் பண்ணிடும். இந்த வெட்டிவேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி அதை உப்பு தண்ணியாக நல்ல தண்ணியாக மாற்றி அதை வந்து நம்ம வயலுக்கு கொடுக்கும்போது வயல் நல்லா செழிப்பாக வளரும். அதேமாரி நல்ல ஈல்டு கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.